வணக்கம், welcome to Anna I A S Academy. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செக்மெண்ட் என்னன்னா pc நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. இந்த pc நோட்டிஃபிகேஷன் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு போஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரெடியா இருக்கு. வேகன்சி வந்தாச்சு, போஸ்டிங்கும் அவங்க கொடுத்துட்டாங்க. நம்ம ரெடியா அதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சார் அப்ளைலாம் பண்ணிட்டேன், அப்ளை பண்ணிட்டு நான் ரெடி ஆகல அப்படின்னு பார்க்கும்போது என்ன இல்லை, இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எழுபது கேள்வி எண்பது நிமிஷம் தட்டணும். எப்படி தட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்கணும். இதை தெளிவாக பார்க்கறதுக்காக தான் நம்ம ஆரணி அண்ணா ஐஏஎஸ் அகாடமி சார்பில் பார்த்தோன்னா pc க்கு பார்த்தோம்னா வந்து பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பு எப்படி எடுத்துட்டு போக போறாங்கன்னா ரெகுலர் பேட்ச். ரெகுலர் பேட்ச்னு போது திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் இந்த அஞ்சு நாளுக்குமே உங்களுக்கு ரெகுலரா கிளாஸ் இருக்கும் போது, அது மட்டும் இல்லாம ஆஃப்டர்நூன் செக்ஷன்ல உங்களுக்கு மென்டார் செக்ஷன் எப்படி காலைல படிச்சிருப்போம், அந்த படிச்ச விஷயத்தை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்ற விஷயத்தை தெளிவா சொல்றதுக்காக பார்த்தோம்னா வந்து ஃபுல் ஃபிளெட்ஜாக பார்த்தோம்னா உங்களுக்கு கொண்டு போக போறாங்க. நீங்க ஆரணி மற்றும் ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் எங்க இருந்தாலுமே நீங்க pc சார் நான் வந்து போலீஸ் ஆகணும் சார், என்னோட கனவு சார், அப்படியே நான் இருந்தேன் சார் அப்படின்னு போது உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவாங்க, காப்பவன் கடவுள் என்றால் காக்கையும் கடவுளே, நான் கடவுளா மாறினேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசையா இருந்தா நம்ம அகாடமி ஆரணி அண்ணா ஐஏஎஸ் அகாடமியில வர திங்கட்கிழமை தேதி பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை முதல் என்னது நமக்கு பார்த்து ரெகுலர் கிளாஸ் பார்த்தோன்னா வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கான அட்மிஷன்ஸ் பார்த்தோன்னா இப்போ ரெகுலராக வந்து விழுந்துட்டு இருக்கு. இந்த எக்ஸாம் நமக்கு எப்போ நடக்க போகுதுன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாட்கள் எப்படி இருக்கு சார், கம்மியாக இருக்குன்னா நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஏற்கனவே படிச்ச விஷயம் தான், ஸ்கூல்ல இருந்து படிச்சோம். இதுக்கான கல்வி தகுதிகள் பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தான், பதினெட்டு வயசு தான் நிறைஞ்சிருக்கும், அவ்வளவுதான். இந்த விஷயம் நமக்கு இருக்குன்னா அப்ளிகேஷன் போட்டாச்சா கிளம்பி வந்துருங்க. மற்ற விஷயங்களை நாங்களே பார்த்துக்கிறோம். Thank you.